ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ்னால் பக்கத்து பக்கத்து வீட்டுக்கார பையன். ஒருத்தன் வந்துட்டு பேசிக்கலாகவே கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் மிகுந்த பையன். ஸோ அவனுக்கு வேண்டியதெல்லாம் சின்ன வயசில் வந்து அவனுக்கு வேண்டிய படிப்பு எல்லாமே ஒரு ராயலாகவே கிடைச்சிது. இன்னொரு பையன் வந்து ரொம்ப ஏழை குடும்பத்து பையன், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்தவன். பட் அவன் அந்த கஷ்டத்தை நினச்சி அவன் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து இருந்தாலும் வந்துட்டு அவனோட லெவலை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி அவன் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தில் மற்றவங்க மதிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்துகிட்ருக்கான். ஸோ இப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் சேம் ஃப்ரெண்ட்ஸ் தானே இருப்பாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, என்னடா நீயும் வசதி வாய்ப்போடு பிறந்தவன் ஓகே, உன் நிலமை இப்படி இருக்குது, ஆனால் பாரு அவன் கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்து எப்படி இந்த லெவலுக்கு வந்து வந்து இவ்வளவுக்கு பெரிய ஆளானா அப்படின்னு கேட்கும்போது, என்ன இருந்தாலும் பொறாமைகள் கொஞ்சம் இருக்கத்தானே செய்யும். ஆமாடா அதுதான்டா எனக்கும் தெரியல, என்ன தான் பண்ணுறான்னு அவன் ரகசியத்தை போய் பார்க்கலாம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு அவனை பார்க்க போகிறான். ஸோ பார்த்துட்டு அவனை பார்த்துட்டு சொல்கிறான், டேய் நிஜமாவே இவன் வந்து இவ்வளவு லெவலுக்கு பெரியவனாக வரான்னு நினச்சி நான் பொறாமைப்பட்டேன். இப்போ இவனோட நிலைமையை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன்டா. ஏன் அப்படின்னு பக்கத்தில் இருக்கவன் கேட்குறான். அதுக்கு சொல்கிறேன், இப்போ டைம் என்னடா? Twelve o'clock. Twelve o'clock இது என்ன இடம்? Wine shop. இப்போ எங்கே பாரு, மணி பன்னிரெண்டு ஆன உடனே அவன் வந்து ஒயின் ஷாப்பில் நிற்கிறானா. அவன் என்ன அந்த அளவுக்கு குடிக்கு வந்து அவன் அடிமை ஆகிட்டான். குடிக்கு அடிமைன்னு சொல்கிறத விட அவன் குடி நோயாளி ஆகிட்டான்டா. அது மட்டும் இல்லாமல் அவனோட எக்ஸ்ப்ரெஷனை பாருடா, அவன் கேட்கும்போது அதுக்காக எவ்வளோ ஒரு ஈகர்னஸாக கை கால் நடுக்கத்தோடு அவன் அதை கேட்டுட்ருக்கான் பாருடா. இதுதான்டா அவன் நிச்சயமாக அவன் நினச்சா கூட அவன் எந்த அளவுக்கு பேர் சம்பாதிச்சு வச்சு புகழை சம்பாதிச்சு வச்சு எவ்வளோ அளவுக்கு உழைப்பு உழைச்சானோ அம்புட்டும் தரைமட்டமாகி விடுமேடா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் நான் ஃப்ரெண்டுன்ற காக இவனுக்காக நான் வருத்தப்படுறேன். நான் வருத்தப்படுறது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக இவனை நம்ம இந்த விஷயத்துலேருந்து மீட்டு கொண்டு வரணும்டா அப்படின்னு அவனை நினச்சி அவன் வந்து ஃபீல் பண்ணிட்டு போகிறான். ஆமாங்க, கத்தி வேணாம் ரத்தம் வேணாம், ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்கணுமா, அவன் குடியா குடிக்கு அடிமையானா அது ஒரு விஷயமே போதுங்க. அவன் மட்டும் இல்லை, அவன் வாரிசு முத கொண்டு தலைக்க விடாமல் அதை அவனை அப்படி அடியோடு சாய்ச்சிருங்க. ஸோ தயவு செய்து குடிப்பழக்கத்தை கொஞ்சம் நிறுத்துங்க ப்ளீஸ்.